வணக்கம், ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? vanga pesalam YouTube channel Mala Senthilkumar பேசுகிறேங்க. மாலா ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். மாலா மாதிரி நீங்களும் சந்தோஷமாக இருக்கீங்கன்ற நம்பிக்கையோட வாங்க சேனலுக்குள்ள போகலாம். இன்றைக்கி வந்து நம்ம முன்னோர் சாபம் அதை பற்றி இப்போது லாஸ்ட்டு தை அமாவாசை சாமி கும்பிட்டோம் இல்லைங்களா? எல்லாரும் நான் கும்பிடல, நீங்கள் கும்பிட்டுருப்பீங்க இல்லையா? அதை பற்றி சாமி கும்பிட்டவங்க, சாமி பற்றி தெரிஞ்சவங்க சொன்ன விஷயத்த நான் வந்து கேட்டேன். அதில் நான் நம்புறதை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன், ஓகேங்களா? இந்த தை அமாவாசை அப்படிங்கிறத வந்து இறந்தவங்க திதி அமாவாசை அப்படின்னாலே இறந்தவங்களுக்காக நான் செய்கிற ஒரு படைச்சல் தான். அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்களாம், பாசி பயிறு, இந்த திதிக்கு பாசி பயிறு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக சொல்கிறாங்க. அவரைக்காய், பாசி பயிரெல்லாம். இந்த பாசி பயிரை வந்து ஊற வச்சு காலையில் வந்து குளத்துல போய் தலைமுழுகி ஈரப்புடவையோடவே அந்த பாசி பயிரை இடித்து, அதுக்கு என்னவோ சாங்கியெல்லாம் இருக்குங்களாம், அந்த குளத்துலேயே செய்வாங்க போல். அப்படியெல்லாம் இந்த காலத்தில் செய்ய முடியறதில்ல. என்னென்ன முடியுமோ அவங்க அவங்களுக்கு அதை அதை செஞ்சுக்கலாம். எதுவுமே செய்ய முடியாதவங்க ரெண்டு கையும் மேலே சாமி கும்பிட்டு விண்ணை பார்த்து, மேகத்தை பார்த்து, வானத்தை பார்த்து, என்னால் எதுவும் செய்ய முடியலை, எங்கள் வீட்டு பெரியவங்க எங்கள் கூட இருந்து எனக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்க, என்னை மன்னிச்சு அப்படின்னு அவங்கள சாமியாக நினச்சி கும்பிட்டாலே போதும் அப்படின்ற வரைக்கும் இந்த தை அமாவாசை விஷயத்த நம்மளோட ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. இந்த அமாவாசை, இந்த சாமி கும்பிடுறது, இந்த விஷயத்தை கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஏன்னா ஒவ்வொரு வருஷமும் அதே தான் சொல்கிறாங்க. அப்போது வந்து நமக்கு இன்ஃபர்மேஷன்ஸ் நிறைய கிடச்சிட்டே இருக்கு இல்லைங்களா? அதை நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். நம்ம வீட்டு இப்படிலாம் நம்ம வந்து அவங்கள நினைக்கலைன்னா, நம்ம நினைக்கலை அப்படின்னா என்ன ஆகும்? சவிச்சிருவாங்க, முன்னோர்கள் சாபம் நம்மளை ரொம்ப கஷ்டப்படுத்தும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் நமக்கு வந்து சொல்லப்படுது. இதெல்லாம் நீங்கள் கேட்டுட்டு உங்களால் அமாவாசை செய்ய முடியலை, ஏதோ ஒரு காரணங்க. இப்போது எல்லாருமே பணத்தை நோக்கி ஓட ஆரம்பிச்சிட்டோம். நம்மளால் ஒரு நிமிஷம் கூட சந்தோஷமாக சிரித்து நிம்மதியாக வாழ முடியல. பிறந்ததுக்கான வேற வேலையே இல்லாமல் கடனேன்னு வாழ்ந்துட்டுருக்கோம் எல்லாருமே இந்த பணத்தை நோக்கி ஓட ஆரம்பிச்சிருந்தனால. ஸோ நம்மளால் இந்த அமாவாசை அப்படிங்கிறத கரெக்டாக செய்ய முடியுமா? இப்போது சுத்தமாக லீவே கிடைக்கிறதில்ல வேலையில். முன்னாடியாவது ஒரு உடம்பு சரியில்லைன்னா லீவ் கொடுப்பாங்க, ஒரு ஃபங்க்ஷன்ஸ்னால் லீவ் கவர்மெண்ட்டே வந்து லீவ் கொடுப்பாங்க. இல்லைன்னா ஆஃபீஸ் அந்த ஸ்டாஃப்ஸே ப்ரைவேட் ஆஃபீஸில் கூட ஸ்டாஃப்ஸுக்கான அவங்கவுங்க பண்டிகைக்கான லீவுகளை கொடுத்துட்டு தான் இருந்தாங்க. இப்போது ரொம்ப வந்து லீவ் இல்லை, லீவ் இல்லை, யாரை கேளு லீவ் இல்லை, எங்கே ஃபங்க்ஷன் வரல லீவ் இல்லை, ஏன் சாமி கும்பிடல லீவ் இல்லை. லீவுன்னு சொன்னாலே அவங்களுக்கு வந்து காசு, இந்த லாஸ் ஆஃப் பேன்னு சொல்கிறாங்க, அதில் அடிபட்டு போகுது. இவங்களால இந்த வீட்டு வேலையும் செஞ்சுக்கிட்டு ஆஃபீஸ்க்கும் போயிட்டு செய்ய முடியாததுனால செய்ய முடியாமல் போகிறவங்களுக்கு செய்ய மாட்டேன்னு சொல்கிறவங்களுக்காக நம்மளாக பேசல, செய்ய முடியாமல் போகிறவங்க வருத்தப்படுறது, பெரியவங்க நம்மளை வந்து கஷ்டப்படுத்திடுவாங்களோ கோவப்பட்டுருவாங்களோ அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறது. இப்போது நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் உங்கள் தலைமுறை மேலே அவங்க உங்களுக்கு என்ன செஞ்சாங்களோ செய்யலையோ, செய்யலைன்னே வச்சுக்கோங்களேன், உங்கள் பேர பிள்ளைகளோ உங்கள் பிள்ளைகளோ உங்களுக்கு ஒன்றுமே செய்ய மாட்டேங்கிறாங்க, உங்களுக்கு சோறே போடாமல் விட்டுட்டாங்க, நீங்கள் என்ன அப்படியே இருந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் சாமி ஆயிட்டீங்கன்னா நீங்கள் அவங்கள சபிச்சிருவீங்களா? நம்ம பிள்ளைகள் தானே, நல்லபடியாக வாழ்ந்துட்டு போட்டோம் அப்படி தானே நம்ம நினைப்போம். அதே மாதிரி தான் நம்ம பெரியவங்களும். நம்ம பெரியவங்க நம்மளை வந்து நிச்சயமாக சபிக்க மாட்டாங்க. அதனால் நம்ம ஒன்றும் செய்ய முடியலை அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களால் அந்த லீவ், அந்த திதி அன்னைக்கு லீவ் இல்லை அப்படின்னா இன்னொரு நாள் லீவ் இருக்கும்போது நீங்கள் என்ன அந்த சாமி கும்பிட நினைக்கிறீங்களோ அது கும்பிடலாம். இப்போது என்னம்மா இது திதி அன்னைக்கு தானம்மா கும்பிடுவாங்க, திதி அன்னைக்கு தான் நம்மளால் கும்பிட முடியலையே, அதனால் அதை விடணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு ஒரு மனசு கஷ்டமாக இருந்தது அப்படின்னா ஒரு சண்டே போல் வச்சு நீங்கள் சாமி கும்பிடலாம். இதெல்லாம் விஷயம் தெரிஞ்ச பெரியவங்க சொன்னது, அதை நான் நம்புகிறேன். அதனால் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன், புரியுதுங்களா? மற்றபடி எனக்கு எதுவும் தெரியாது இதை பற்றி, ஓகேவா? நீங்கள் அந்த நாளில் உங்களால் முடிஞ்ச வரைக்கும் சாமி கும்பிடலாம். இல்லை நான் ஆஃபீஸ் போகிறேன், இன்றைக்கி திதி அன்னைக்கு நான் ஆஃபீஸ் போகிறேன், எனக்கு முடியலன்னா அவங்க படத்து முன்னாடி ஒரு விளக்கேற்றி வச்சுட்டு ஒரு ஸ்பூன் சர்க்கரை ஒரு பால் வச்சுருங்க. அவங்களுக்கு என்ன பிடிக்கும், சாக்லேட் பிடிச்சா சாக்லேட் வாங்கி வைங்க, வச்சுட்டு கிளம்பி போங்க. நீங்கள் படைச்சல் போடுறத லீவ் நாளில் வச்சுக்கலாம். அதாவதுங்க இப்படித்தான் செய்யணும் அப்படிலாம் கிடையாது, முடிஞ்சதை கண்டிப்பாக செய்யலாம். சோம்பேறித்தனமாக என்ன மாதிரி இருக்கிறதான் தப்பே தவிர, முடியாமல் பட்சத்தில் நீங்கள் கஷ்டப்பட்டு செய்யணும்னு உங்களுக்கு பெரியவங்க நிச்சயமாக நினைக்க மாட்டாங்க. இதை நான் நம்புகிறேன். அதனால் உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போது சில பேர் கேட்பாங்க, இறந்து போயிட்டவங்க பிறந்துடுறாங்க இல்லையா, எப்படியும் மறுபிறவிங்கிறது எல்லாருக்கும் இருக்குது. யாரோ ஒரு சிலர் தான் அந்த பிறவிகள் முடிஞ்சு இறைவனோட போய் சேர்ந்துடுறாங்க. அப்போ மறுபிறவிகள் இருக்கும்போது அவங்க எங்கேயோ பிறந்திருக்க போகிறாங்க. நம்ம எப்படி வந்து திதி, நம்ம ஏன் திதி கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு, அவங்க இந்த இறந்து போனவங்களுடைய ஆத்மா சாந்தி அடையிறதுக்காக தான் இந்த திதி கொடுக்கறது. அவங்க தான் அடுத்த பிறவி பிறந்துடுறாங்களே, நம்ம எதுக்கு அந்த திதி கொடுக்கணும், ஏன் இந்த முறை இருக்குது அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இன்னொருத்தவங்க பதில் சொல்கிறாங்க. இந்த இறந்து போயிட்டவங்க இன்னொரு பிறவி எடுத்து பிறக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க முன் ஜென்மத்தை செஞ்ச ஏதாவது ஒரு கர்மா காரணமாக ஏதாவது கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தா, நம்ம இப்போ கொடுக்குற அந்த திதி மூலமாக, திதி அவங்களுக்கு செய்யக்கூடிய அந்த சாங்கியத்தின் மூலமாக அவங்க அந்த கர்மால கஷ்டப்பட்டுட்டு இருக்க கர்மா கொஞ்சம் குறையுங்களாம்.
அப்போது அந்த கர்மா குறையும் போது நமக்கு நல்லது நடக்க வாய்ப்பு இருக்குங்கிறாங்க. இப்போது நம்ம மற்றவங்களுக்கு செய்யறது எதுவுமே மற்றவங்களுக்காக இல்லை, நமக்காக அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும். நீ அம்மா அப்பாவை காப்பாற்று அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். ஏன் சொல்கிறோன்னா, நமக்கு நாளைக்கு நம்ம பிள்ளைங்க பார்த்துக்கணும் அப்படிங்கிறதுனால தான். உலகத்தின் மிகச்சிறந்த சொல் செயல். நம்ம வந்து நம்ம அம்மா அப்பாவை பார்த்து அந்த பிள்ளைங்கள் வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு வளர்ந்தாங்க அப்படின்னு சொன்னால், அம்மா அப்பாவை பார்க்கறது அப்படிங்கிறது கடமை அப்படிங்கிறது அந்த பிள்ளைகளுக்கு புரியும். நாளைக்கு நம்மளை காப்பாற்றுவாங்க அப்படிங்கிறது தான். ஸோ நம்ம தாய் தகப்பனை நம்ம சரியாக கவனிக்கலை அப்படின்னும் போது நிச்சயமாக அதுக்கான பலன் நமக்கு இருக்குது. ஓகேங்களா? அதனால தான் இந்த முன்னோர்கள் சாபம் அப்படிங்கிறது இப்படி வேணால் கர்மா வழியாக வருமே தவிர, நமக்கு இவங்க இறந்தது, நம்ம இந்த பையன் வந்து நம்ம உயிரோடு இருக்கும்போது சோறே போடலை, அதனால இந்த பையன் கஷ்டப்படட்டும் அப்படின்னு எந்த ஒரு தாயும் எந்த ஒரு தகப்பனும் நினைக்க மாட்டாங்க அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அதை நான் நம்புகிறேன். நிச்சயமாக ஒரு அம்மா அப்பா நிச்சயமாக நினைக்க மாட்டாங்க. கெட்ட தகப்பன் கூட இறந்ததுக்கு அப்புறமா நிச்சயமாக நினைக்க மாட்டாங்க. பிள்ளைங்க நல்லா இருக்கணும்னு தான் நினைப்பாங்க இல்லையா? ஸோ சாமி கும்பிட முடியலை, நீங்கள் வேறங்க எதையில பார்த்து பார்த்து பயந்து கிடக்க வேண்டியது. ஃபார்மர்ஸ் இருப்பார், அவரும் கடையும் மூடிட்டார். நைட் ஆகிடுச்சு. நான் ஒரு வீடியோ போட்டுருந்தேன், என்னால் வீடியோ போட முடியல, பக்கத்தில் போயிட்டு வந்துட்டேன். ஸோ எனக்கு பயந்து பயந்து பேசிகிட்ருக்கேன், கதவும் திறந்து வச்சுட்டேன். ஓகே, அப்படி நினைக்க மாட்டாங்க, நல்லது தான் நினைப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து பெரியவங்களுக்கு செய்ய முடியலை அப்படிங்கிறது தப்பில்லை, முடிஞ்சது செய்யுங்க. முடியலைன்னா, சாமி கும்பிட முடியலை அப்படின்னா நோ ப்ராப்ளம், மனசால நினச்சிக்கோங்க. வீட்டு வாசல் தாண்டி வெளியில் வந்து, அதாவது எப்பயுமே சாமி கும்பிட்றதுல வந்து ஓப்பன் ஏரியாவில் சாமி கும்பிட்றதுங்கிறது ரொம்ப பெருசு. அதனால தான் வந்து நிறைய விஷயங்களை வந்து திறந்த வெளியில் சாமி கும்பிட்றதுக்கு பெருசு பெருசாக வந்து ப்ரேயர் பண்ணும்போது நம்ம வந்து ஓப்பன் ஏரியாவை பார்க்குறோம். விண் சக்தி வந்து நமக்கு நேரடியாக கிடைக்கிறதுக்கான பலன் அதில் உண்டு. ஸோ வீட்டு வாசலுக்கு வெளியில் வந்து மேலே கையெழுத்து கும்பிட்டு எங்களுக்கு நல்லது செய்யுங்க, அவங்க இறைவனாக நினச்சி நம்ம முன்னோர்களை நினச்சி நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணும் போதே நமக்கு அவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். நம்ம வந்து கண்டிப்பாக நம்ம வீட்டில் என்ன பெரியவங்க செஞ்சுருக்காங்களோ அதை செய்ய நம்ம முயற்சி பண்ணலாம். இப்போ நமக்கெல்லாம் வேலைகள் ஜாஸ்தி ஆகிடுச்சு, உடம்பு பிரச்சனை ஜாஸ்தி ஆகிடுச்சு, இதை இதை இந்தந்த நேரங்களில் செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் கரெக்டாக எல்லாரும் செய்ய முடியுதான்னா இல்லை. ஏன் முடியல, நீ ஒழுங்காக இல்லை, அந்த கதையெல்லாம் பேசிகிட்டு இருந்தால் பிரச்சனை தான் வளரும்.
ஸோ என்ன இருக்குதோ உண்மையிலே ஒரு விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, யாருமே நம்ம கெட்டு போகணும்னு நினைக்கவே மாட்டாங்க. புரியுதுங்களா? கடவுளாகட்டும், மனிதர்களாகட்டும், பெரியவங்க, நம்ம வீட்டு பெரியவங்களாகட்டும், இது கெட்டு போகணும், இந்த பொண்ணு தப்பு பண்ணிடுச்சு, இது கெட்டு போயிடணும் அப்படின்னு நினைக்கவே மாட்டாங்க. நம்மளாவது ஐயோ நம்ம தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு நம்மளே நொந்துப்போம். புரியுதுங்களா? ஸோ உங்கள் வீட்லேயும் நீங்கள் ஏதாவது சாமி கும்பிடணுன்னா உங்களால் என்ன முடியுதோ அதை செய்யுங்க. முடியலை அப்படின்னா ஒரு பிரச்சனையும் கிடையாது. அவங்கள மனசார நினச்சி நம்மளுடைய வாழ்க்கை நலனுக்காக வேண்டிக்கோங்க. அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை. நம்ம செய்கிற இந்த திதியான பலன் அவங்க அடுத்த பிறவியிலையும் பிறந்திருந்தாலும் அவங்க கர்மாக்கள் கஷ்டங்களை கொஞ்சம் குறைக்க உதவும். அதனால் நம்ம இதை செய்கிறோம். செய்ய முடியாமல் போகிற பட்சத்தில் ஒரு தப்பும் இல்லை. இப்படி செய்ய முடியலன்னா சமையல் மற்றவங்க யாருக்காவது இல்லாதவங்களுக்கு சாப்பாடு, ஒரு 2 பேருக்கு சாப்பாடு, உங்களுக்கு என்ன சக்தி ஒரு 2 பேருக்கு சாப்பாடு வாங்கி தர முடியுமா, 4 பேருக்கு சாப்பாடு வாங்கி தர முடியுமா, உங்கள் சக்தி எவ்வளவோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அந்த திதி நாளை அவங்களுக்கு நினச்சிட்டு செய்யுங்க. இதை விஷயம் தெரிஞ்சவங்க சொன்னாங்க, அதை நான் கேட்டேன், நம்புகிறேன். கிட்டத்தட்ட நிறைய விஷயங்கள் நான் ஷேர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். ஏதாவது விட்டுருந்தா நான் ஷார்ட்ஸில் போடுறேன். ஓகேவா? வணக்கம், பாய்.